எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற வழக்கு ஒரு விசித்திரமான வழக்குன்னு சொல்றதை விட இந்த வழக்கை ரிசர்ச் பண்ணும் போது தான் எங்களுக்கே தெரிஞ்சது, சுப்பிரமணியபுரம், அஞ்சாதே, ஏன் இப்ப ரீசெண்டா வந்த ஃபைட் கிளப் போன்ற படங்களோட சாரம்சம் இந்த வழக்குள்ள இருக்கு. அந்த அளவுக்கு ராவா ஒரு படம் கொடுக்கிற ஃபீலிங் இந்த வழக்கு எனக்கு கொடுத்தது. அதுவும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வழக்கு வேற எங்கேயும் நடக்கலங்க, தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. அப்படி என்னடா பெரிய வழக்கு இதுன்னு கேட்டீங்கன்னா, ஏப்ரல் 9ஆம் தேதி 1996 வருடம், அப்ராக்சிமேட்டா ஒரு 28 வருஷத்துக்கு முன்னாடி நாகர்கோயில் மாவட்டத்துல இருக்க ஒரு சப் ஜெயில விடியற் காலையில 3:10 மணிக்கு அப்ராக்சிமேட்டா 20 பேருக்கும் மேல அந்த ஜெயிலோட பின்பக்க செவுத்துல ஏணி போட்டு ஜெயிலுக்குள்ள குதிக்கிறாங்க. அதுலயும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் பெரிய பெரிய ஆயுதங்களா இருக்கு. வீச்சருவாள், வெட்டருவாள், சம்மட்டி, குரோபார், ஏன் கன்னு கூட இருக்கு. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இப்ப நான் சொல்லிட்டு இருக்க விஷயம் ஏதோ ஆர்டிகல்லையோ விக்கிபீடியாலயோ நியூஸ் பேப்பர்ஸ்லயோ புக்ஸ்லயோ படிச்ச விஷயம் இல்லைங்க. இப்ப நான் சொல்லிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயமும் கிளியரா ஹைகோர்ட் டாக்குமெண்ட்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க. நான் ஈவன் எடிட்டர்ஸ் கிட்ட சொல்லி கூட விஷுவலா அந்த டாக்குமெண்ட்டை காட்ட சொல்றேன். சோ அப்ராக்சிமேட்டா இந்த 20 பேர் நாகர்கோயில் சப் ஜெயிலுக்குள்ள விடியற் காலையில 3:10 மணிக்கு உள்ள இறங்குனாங்களே, இவங்களை முதல்ல தடுக்கிறது யாருன்னா பால் பொன்னம்பலமும் சுடலையும் தான். பால் பொன்னம்பலம் ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், சுடலை ஒரு கிரேட் 2 போலீஸ். இவங்க ரெண்டு பேரும் அந்த சப் ஜெயில வார்டன்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் தான் நடு ராத்திரி முதல்ல அந்த கூட்டத்தை தடுக்க பாக்குறாங்க. ஆனா அந்த கூட்டம் இவங்களை ஓவர் பவர் பண்ணுது. ரெண்டு பேரையும் அடிக்குது. ரெண்டு பேரையும் போலீஸ்ன்னு கூட பார்க்காம ஜெயிலுக்குள்ளேயே அடிக்குது. அந்த கூட்டத்துல இருக்க நபர்கள் ஜெயில் செல்லோட சாவியை கேக்குறாங்க. பொன்னம்பலம் அந்த சாவி என்கிட்ட இல்லைன்னு சொல்றாரு. அதற்கும் அவருக்கு சரியா அடி விழுது. அதற்கு பிறகு அந்த கூட்டத்துல இருக்க நபர்கள் ஜெயில் முழுக்க சாவியை தேடுறாங்க. கீ பாக்ஸ்ல இருந்து அந்த ஜெயிலோட சாவிகளை எடுக்கிறாங்க. இந்த சாவிகளை எடுத்த பிறகு அவங்க நேரா போன இடம் எதுனா செல் நம்பர் 8. செல் நம்பர் 8ல யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா லிங்கம், ஐயப்பன், கண்ணன், பாபு சுரேஷ், மேல பெருவில்லை கண்ணன், ரவி மற்றும் மணிமாறன் இருக்காங்க. செல் நம்பர் 8 திறக்கப்பட்ட உடனே லிங்கம் இங்க தான் இருக்கான்னு அந்த கூட்டத்துல இருந்து சத்தம் வருது. அதற்கு பிறகு அந்த கூட்டத்தை சேர்ந்த முக்கியமான நபர்கள்லாம் செல் நம்பர் 8க்குள்ள போறாங்க. முதல்ல அந்த செல்லுக்குள்ள இருந்த மணிமாறனுக்கு தான் வெட்டு விழுது. மணிமாறன் அவர் மேல விழுற வெட்டுகளை கைகளை வச்சு தடுக்க முயற்சி பண்றாரு. அப்ப அவரோட விரல் துண்டா போகுது. மணிமாறனுக்கு மட்டும் இல்லங்க, ரவிக்கு தலையிலும் கால்லையும் வெட்டு விழுது. அதற்கு பிறகு மண்டே மார்க்கெட் சுரேஷ்க்கும் வெட்டு விழுது. கடைசியா சீலன், சந்திரமோகன், பெருவில்லை மோகன், அப்புறம் செந்தில், இவங்க 4 பேரும் முத்துலிங்கத்தை சுத்தி வளைக்கிறாங்க. சரமாரியா முத்துலிங்கத்தை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. முத்துலிங்கத்தை சரமாரியா வெட்டின பிறகு சீலனும் பெருவிலை மோகனும் என்ன பண்றாங்கன்னா முத்துலிங்கத்தோட கழுத்தை தனியா வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஜெயிலுக்குள்ளேயே முத்துலிங்கத்தோட தலைய கர கர கரன்னு துண்டாக்குறாங்க.
முத்துலிங்கத்தோட தலைய துண்டாக்குன பிறகு செல் நம்பர் 8க்குள்ள கைதிகளா சில நபர்கள் இருந்தாங்களே, அதாவது வெட்டுக்காயங்கள் வாங்கினாங்களே, அவங்க எல்லாரும் அழ ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து அந்த ஜெயிலுக்குள்ள இருக்க பாபு சுரேஷ்க்கு சரமாரியா வெட்டுகள் விழுது. இவங்க எல்லாரும் அழுதுட்டு இருக்கும் போது ஜெயிலுக்குள்ள இறங்கின கேங்ல இருந்த கூர்கா விஜய் என்ன பண்றானா, அவங்க கிட்ட இருக்க துப்பாக்கி எடுத்து மேல நோக்கி சுடுறான். அதற்கு பிறகு அந்த கும்பல் லிங்கத்தோட தலையை எடுத்துக்கிட்டு ஜெயில விட்டு எஸ்கேப் ஆகுது. இந்த கும்பல் அந்த தலையை எங்க எடுத்துட்டு போறாங்கன்னா, நாகர்கோயில் மீனாட்சிபுரம் பேருந்து நிலையத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட்லயே லிங்கத்தோட வெட்டின தலைய வச்சுட்டு போறாங்க. இதுதான் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா ஜெயிலுக்குள்ள நடந்த கொலை வழக்குன்னு கூறப்படுது. இந்த முதல் வழக்கே பயங்கர கொடூரமான சம்பவமா இருக்கு. இதெல்லாம் ஓகேப்பா, உங்க எல்லாருக்குள்ளயும் இப்போ ஒரு கேள்வி எழலாம். சரி, லிங்கத்தை ஏன் இத்தனை பேர் சேர்ந்து கொல்லணும், அதுவும் இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்து அப்ராக்சிமேட்டா 20 பேருக்கு மேல இந்த சம்பவத்துக்கு பிறகு 36 பேர் மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. சோ அத்தனை பேரு எதற்காக ஜெயிலுக்குள்ள குதிச்சு ஜெயிலுக்குள்ளேயே தலையை துண்டா வெட்டணும்? அதற்கான காரணம் என்ன? அதற்கான காரணம், இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு அப்ராக்சிமேட்டா ஒரு 9-10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கபடி மேட்ச்ல தொடங்குது. லிங்கத்துக்கு அப்ப அப்ராக்சிமேட்டா ஒரு 27-28 வயசு இருக்கும். அவர் ஒரு கபடி பிளேயர். நாகர்கோயில் டிஸ்ட்ரிக்ட்லயே அவங்க டீம் அடிச்சுக்க யாரும் கிடையாது. லிங்கம் ஒரு கபடி பிளேயர் மட்டும் இல்லங்க, அவர் அந்த சமயத்துல போலீஸ் ஆகவும் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. இன்ஃபேக்ட் இப்ப நான் சொல்ல போற சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் போலீஸ் செலெக்ஷன்லயே செலக்ட் ஆயிட்டாரு. இந்த சம்பவம் மட்டும் நடக்கலனா அவர் போலீஸ் ஆயிருப்பாரு. ஆக்சுவலா அந்த சமயத்துல அவர் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சைமல்டேனியஸா அவர் ஒரு கபடி பிளேயர்ல கபடி மேட்சஸ்லயும் விளையாடிட்டு இருந்திருக்காரு. இப்படி கபடி மேட்சஸ்ல விளையாடிட்டு இருக்கும் போது லிங்கத்தோட கபடி டீமுக்கும் ஜெயசீலன் என்ற நபரோட கபடி டீமுக்கும் அடிக்கடி பிரச்சனை வருது. சில சமயங்கள்ல அடிதடி மோதல்ல கூட முடியுது. லிங்கம் வெறும் கபடி பிளேயர்ல அவர் தான் போலீஸ் ஆக போறவராச்சே, அதனால அவருக்குள்ள ஒரு குருட்டு தைரியம் இருந்தது. சோ சண்டைக்கெல்லாம் லிங்கம் பயப்படுற ஆள் கிடையாது. சண்டை வந்தாலே ஏறி அடிக்கிற ஆளு. ஜெயசீலனை கூட அடிக்க தயாரா இருக்க ஆளு. அட் the same time Jayaseelan எந்த மாதிரியான ஆள்னா, ஜெயசீலன் வெறும் சாதாரண கபடி பிளேயர் மட்டும் கிடையாது, ஜெயசீலன் ஒரு கிரிமினல். அந்த சமயத்துல ஆல்ரெடி அவர் மேல பல கிரிமினல் வழக்குகள்ல குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்காரு, அக்யூஸ்டா சேர்க்கப்பட்டிருக்காரு, பல கிரிமினல் வழக்குகள்லயும் ஈடுபட்டிருக்காரு. அப்படி ஒரு நபர்கிட்டயும் நபரோட கபடி குழு கிட்டயும் தான் லிங்கம் மோதிட்டு இருக்காரு. அந்த லிங்கத்து மேல இது வரைக்கும் ஒரு கேஸ் கூட ஃபைல் ஆனது இல்ல. இந்த சூழல்ல தான் அப்ராக்சிமேட்டா லிங்கம் சாகிறதுக்கு 9 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கபடி மேட்ச் நடக்குது. இந்த கபடி மேட்ச் ஜெயசீலனோட குழுக்கும் அவரோட எதிரியான லிங்கத்தோட அணிக்கும் நடக்குது. இந்த கபடி மேட்ச் நடக்கிற இடம் ஏர்வாடி. இந்த கபடி மேட்ச் நடந்துட்டு இருக்கும் போதே நடுவுல ஒரு சில நிமிடங்கள் பவர் கட் ஆகுது. சுத்தி இருள் சூழுது. ஜெயசீலன் ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரு. கபடி மேட்ச்லயே எல்லார் முன்னிலையிலையும் இறந்து கிடக்குறாரு. இந்த வழக்குல லிங்கம் மூணாவது அக்யூஸ்டா சேர்க்கப்பட்டாரு. இந்த வழக்கு நடக்கும் போது லிங்கம் ஆக்சுவலா தலைமறைவாயிட்டாரு. சோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா லிங்கம் தான் ஜெயசீலனை கொன்னதுன்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா ஜெயசீலனுக்கே ஆல்ரெடி பல எதிரிகள் இருந்தாங்க, அதுல யாரோ ஒருத்தர் கூட அவனை கொன்னு இருக்கலாம்னு சொல்றாங்க. எது எப்படியோ இந்த கொலைக்கு பிறகு லிங்கத்தோட போஸ்டிங், லிங்கத்தோட போலீஸ் கனவு கம்ப்ளீட்டா கேன்சல் ஆயிடுச்சு. லிங்கம் தலைமறைவா இருக்கும் போது போலீஸ் முதல்ல யாரை பிடிக்கிறாங்கன்னா பிரபுன்ற நபரை தான் பிடிக்கிறாங்க. பிரபு யாருன்னா லிங்கத்தோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அண்ட் பிரபுவும் சாதாரண ஆள்லாம் இல்லைங்க. அவர் ஒரு பிஏ பட்டதாரி, பிஏ முடிச்சுட்டு அந்த காலத்திலேயே வக்கீலுக்கான படிப்பையும் முடிச்சுட்டு ஒரு லாயரா பிராக்டிஸ் பண்ணலான்ட்டு தான் காத்துட்டு இருந்திருக்காரு. அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அதற்கு பிறகு லிங்கத்தையும் தேடி போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரையும் போலீஸ் எங்க அடைக்கிறாங்கன்னா பாளையங்கோட்டை ஜெயில அடைக்கிறாங்க. பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு இவங்க ரெண்டு பேரும் போன பிறகு நிறைய பேர் சொல்றது என்னன்னா, ஜெயசீலனோட கூட்டாளிகள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஜெயசீலனை கொன்னதா நினைக்கிறாங்க. அதனால இவங்களோட உயிருக்கு எப்பவுமே ஆபத்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. வேற வழி இல்லாம இந்த ரெண்டு பட்டதாரிகளும் ரவுடிகளா ஃபார்ம் ஆனாங்கன்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் எது நமக்கு கண்டிப்பா தெரியும்னா, பாளையங்கோட்டை ஜெயில இருந்து இவங்க ரெண்டு பேரும் வெளிவந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ரவுடி கேங்க உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. பல குற்ற செயல்கள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. சாராயம் காச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இந்த கேங் பெருசாயிட்டு இருக்க சமயத்துல தான் இந்த ஒரு கேங் ரெண்டு கேங்கா பிரியுது. ஒன்னு லிங்கம் கேங், இன்னொன்னு பிரபு கேங். இந்த கேங் ஏன் பிரிஞ்சுதுன்னு சொல்றாங்கன்னா, ஒன்னு பிரபுக்கு பெண்கள் கிட்ட தவறா நடந்துக்கிற பழக்கம் இருந்திருக்கு. அதனால இந்த கேங்குக்கு, என்டையர் கேங்குக்கே சில பிரச்சனைகள் வந்திருக்கு. இதனால சண்டை வந்ததா சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, லிங்கம் ஆசை ஆசையா ஒரு அம்பாஸ்டர் காரை அந்த காலத்துல வாங்கியிருக்காரு. அது இவங்களோட குற்ற செயல்கள்ல அந்த அம்பாஸ்டர் கார் ஈடுபடும் போது போலீஸ் அந்த காரை சீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு லிங்கத்தோட அண்ணன் தேவராஜோட உதவியால தான் அந்த அம்பாஸ்டர் காரையே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே எடுத்துட்டு வராங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே எடுத்துட்டு வந்த காரை லிங்கம் என்ன பண்றாருன்னா பிரபுக்கே வித்துறாரு. பிரபு அந்த காரை வாங்கின பிறகு வெளியாளுக்கு அதிக விலைக்கு வித்துறாரு. இதனாலேயே அவங்க ரெண்டு பேருக்குள்ள மனக்கசப்பு வந்ததா சொல்றாங்க. பட் எது உண்மைலாம் நமக்கு தெரியாது. பட் ரெண்டு கேங்குக்கும் பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு கேங் ரெண்டா பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெண்டு கேங்கும் தனித்தனியா பிரிஞ்ச பிறகு 1990கள்ல தங்கராஜ் என்ற ஒரு போலீஸ் அதிகாரி கொல்லப்படுறாரு. இந்த வழக்குல சந்தேகத்தின் பேர்ல பிரபுவோட ஆட்களை போலீஸ் புடிச்சிட்டு போயிடுறாங்க. அதற்கு பிறகு பிரபு தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அவருடைய ஆட்களை மீட்டிட்டு போறாரு. அவரோட ஆட்களை மீட்ட பிறகு அவரோட சாராய கடைக்கு போய் பார்த்தா அவரோட சாராய கடையை ஆட்கள் இல்லாத நேரத்துல யாரோ அடிச்சு உடைச்சிருக்காங்க. அந்த சாராய கடையை யார் உடைச்சதுன்னு தெரியாது. ஆனா பிரபு என்ன சந்தேகப்படுறாருன்னா, லிங்கத்தோட ஆட்கள் தான் இதை செஞ்சிருக்கணும்னு சந்தேகப்படுறாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட போட்டி லிங்கம் தான். அதனால லிங்கத்தோட வீட்டு மேல பெட்ரோல் குண்டுகள் வீச ஆரம்பிக்கிறாரு. இதற்கு பதிலடியா லிங்கம் என்ன பண்றாருன்னா, கன்னியாகுமரியில இருக்க பிரபுவோட சாராய கடைக்கு அவரோட ஆட்களை அனுப்புறாரு. லிங்கத்தோட ஆட்கள் இன்னொரு ஒரு சாராய கடையை அடிச்சு நொறுக்குறாங்க. இந்த பகை, இந்த கேங் வார் இத்தோட நிக்கலங்க. ஒரு கேங் இன்னொரு கேங் அடிச்சுக்க ஆரம்பிச்சு ரெண்டு பேரோட கேங்லயும் ஒவ்வொரு கேங் மெம்பர்ஸா இறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல கோபம் அடைஞ்ச லிங்கத்தோட கேங் மெம்பர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, பிரபுவோட வீட்டையே பெட்ரோல் குண்டுகள் போட்டு எரிக்கிறாங்க. பிரபுவோட வீட்டை மட்டும் இல்லங்க, பிரபு மேலேயே பெட்ரோலை ஊத்தி பிரபுவையே எரிச்சு கொலை பண்றாங்க. இதற்கு பிறகு ஏப்ரல் 7ஆம் தேதி 1994ஆம் ஆண்டு வேறு சில கொலை வழக்குகள்ல லிங்கமும் லிங்கத்தோட கூட்டாளிகளும் அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு அனுப்பப்படுறாங்க. அப்படிதான் இவங்க ஜூலை 30ஆம் தேதி 1995ஆம் வருடம் நாகர்கோயில் சப் ஜெயிலுக்கு வராங்க. இதற்கு பிறகுதான் லிங்கத்தோட கூட்டாளிகளுக்கு சரமாரியா வெட்டுகள் விழுது. லிங்கத்தோட தலைய ஜெயிலுக்குள்ளேயே வெட்டுறாங்க. அப்படி லிங்கத்தோட தலையை வெட்டின நபர்கள் பிரபுவோட கூட்டாளிகள் தான் சொல்றாங்க. லிங்கம் சாகும் போது அவருக்கு 36 வயசு. அவருக்கு ரோகிணின்னு ஒரு மனைவி இருந்தாங்க. 2 குழந்தைங்களும் இருந்தாங்க. அதுல முதல்ல பிறந்தது பொண்ணு, ரெண்டாவது ஒரு பையன். அந்த பையன் பேரு சுஜித். லிங்கம் சாகும் போது அந்த பையனுக்கு 3 வயசு தான். லிங்கம் இறந்த பிறகு லிங்கத்தோட மனைவி ரோகிணி என்ன பண்றாங்கன்னா, என்னோட கணவர் காவல்துறையோட பாதுகாப்புல இருக்கும் போதுதான் கொல்லப்பட்டிருக்கார், கொலையே செய்யப்பட்டிருக்கார், கண்டிப்பா இது காவல்துறையோட அலட்சிய போக்க காட்டுது, அதனால அவங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க சொல்லி ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்குல அவங்க ஜெயிக்கவும் செய்யறாங்க. நீதிமன்றம் அவங்களுக்கு 6 லட்சம் ரூபாய் தரணும்னு சொல்லி அதற்கு வட்டியும் சேர்த்து தரணும்னு சொல்லி தீர்ப்பு வழங்குது. இதன் அடிப்படையில 6 லட்சம் ரூபாய்க்கு வட்டி போட்டு மொத்தம் 8 லட்சம் ரூபாய் ரோகிணிக்கு தந்திருக்காங்க. இந்த தீர்ப்பு அவங்களுக்கு எப்ப கிடைக்குதுன்னா அப்ராக்சிமேட்டா 2008ஆம் ஆண்டு கிடைக்குது. அதாவது லிங்கம் இறந்து 12 வருஷம் கழிச்சு கிடைக்குது. அந்த சமயத்துல லிங்கத்தோட கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட ஒரு நபர் அவரோட தண்டனை காலம் முடிஞ்சு வெளியே வராரு. அவரோட பேரு சகாயம். சகாயம் தான் இந்த கேஸ்ல அக்யூஸ்ட் நம்பர் 3. சகாயம் வெளிவந்த சமயத்துல லிங்கத்தோட மகனான சுஜித் சகாயத்தோட பழகி வந்துட்டு இருக்காரு. அப்ப சுஜித்துக்கு 15 வயசு தான். அடுத்த 5 வருஷம் சகாயத்தோட பழகிட்டே இருக்காரு. அவருக்குன்னு ஒரு கேங் ஃபார்ம் ஆன பிறகு 2013ஆம் ஆண்டு 20 வயசுல அவரோட நண்பர்களோட சேர்ந்து சகாயத்தையே கொலை பண்றாரு சுஜித். இதற்கு பிறகு சுஜித்தும் நிறைய குற்ற செயல்கள்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. அவரும் ஒரு ரவுடியா ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கிறாரு. இதற்கு பிறகு குண்டர் சட்டத்துல போன வருஷம் தான் தலைமறைவா இருந்த சுஜித்தை மறுபடியும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. யோசிச்சு பாருங்களேன், தவிர்க்க முடியாத சில காரணங்களால லிங்கம் ரவுடியா மாறி நிக்கிறாரு. அவர் செய்த கொலைகள்னாலேயே ரவுடி சத்னாலேயே அவர் கொல்லப்படுறாரு. மறுபடியும் 27 28 வருஷம் கழிச்சு அவரோட பையன் ஒரு மிகப்பெரிய ரவுடியா மாறி நிக்கிறான். குண்டர் சட்டத்துல அரெஸ்ட் ஆகுறான். அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுதான் தமிழ்நாட்டு ஜெயிலுக்குள்ள நடந்த முதல் முதல் கொலைன்னு சொல்றாங்க. சோ இந்த வழக்கை பத்தி உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கருத்தையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.